நேற்று தினம் திடீரென்று மத்துகம பகுதியிலே திடீரென்று சோதனைகள் பலப்படுத்தப்பட்டது. காரணம், ஒரு புலனாய்வு தகவல் கிடைத்திருக்கிறது, இஷாரா செவந்தி மத்துகம பகுதியில் மறைந்திருப்பதாக. இஷாரா செவந்தியை நீங்கள் எங்காவது கண்டால் கூறிவிட்டு 1 மில்லியனை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அச்சம் இருக்கும், ஐயோ நான் கூறிவிட்டால் என்னுடைய பேர் அடிபட்டு இஷாரா செவந்தி நாட்கள் என்னை போட்டு விடுவார்கள் என்ற ஒரு அச்சம். கான்ஸ்டபிளாக இருப்பவர்கள், போலீஸில் இருந்து பதவி விலகியவர்கள், முன்னாள் கடமையில் இருந்தவர்கள், இவ்வாறானவர்கள் தான் இந்த துப்பாக்கியை ஏந்தி பிரதான துப்பாக்கிதாரியாக செயற்பட்டு பல பேரை கொலை செய்திருக்கிறார்கள். ஒரு ஆய்வு நடத்தப்படுகின்றது. இந்த பரிசோதனையிலே ஆய்விலே தெரிய வருகின்றது, இந்த அனைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னணியிலும் ஒரு இராணுவ வீரர் அல்லது ஒரு போலீஸ் உத்தியோகத்தர். lankasri நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்தும் இலங்கையில் பரவலாக பேசப்படுகின்ற விடயங்களில் பேசு பொருளாக பிரதானமாக இருப்பது தேசிய பாதுகாப்பு. இந்த விடயம் எதில் ஆரம்பமானது என்றால், கடந்த நாட்களில் இலங்கையில் இடம்பெற்ற தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோடு தான் இந்த தேசிய பாதுகாப்பு விடயம் ஆரம்பமானது. அது மாத்திரமல்லாமல் இப்பொழுது வரவு செலவு திட்டம் குறித்து விவாதங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் பெரிதும் பெருமளவும் பேசப்படும் ஒரு விடயம்தான் இந்த தேசிய பாதுகாப்பு விடயம். இன்று கூட எதிர்க்கட்சி தலைவர் தேசிய பாதுகாப்பு குறித்து அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புகிறார். ஆகவே இது இப்படியே பேசிக் கொண்டிருக்கிற நிலையில் இந்த நடந்து முடிந்த விடயங்களின் இன்றைய விசாரணை கட்டங்கள் எப்படி இருக்கின்றது என்பது குறித்து தெரிந்து கொள்ள நாங்கள் பல விடயங்களை தேடி பார்த்தோம். அதன் போது கிடைத்த விடயங்கள் என்ன என்பதை தெளிவுபடுத்தும் முகமாகத்தான் இந்த காணொலி இன்று அமைய போகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் எங்களுக்கு தெரியும், தொடர்ந்து தேடப்பட்டு வருகின்ற கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலைக்கு துப்பாக்கியை வழங்கி ஒத்துழைப்பு செய்த அந்த தப்பிச் சென்ற பெண் இஷாரா செவந்தி, 25 வயது, அவளுடைய மேலும் சில புகைப்படங்களை போலீஸ் திணைக்களம் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தது. இந்த பெண்ணை தேடி தருபவர்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் பரிசை வழங்க இலங்கை போலீஸ் திணைக்களம் தயாராகி இருக்கின்றது. இதனிடையில் இன்றைய தினம் இஷாரா செவந்தியின் தாய் மற்றும் சகோதரனை கைது செய்திருக்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்யும் திட்டம் ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது. தெரிந்திருந்தும் கூட அவர்கள் போலீசுக்கு இந்த தகவலை தெரிவித்தும் இல்லை, வெளிப்படுத்தவும் இல்லை. ஆகவே இவர்களும் இந்த கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்னதாக அவர்கள் போலீசாரால் அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விடுவிக்கப்பட்டார்கள். ஆனால் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இனி அவர்களிடமும் முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். இன்னும் என்னென்ன விடயங்கள் வெளியானது இன்றைய தினம் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பு, அதே போல் போலீஸ் திணைக்களத்தின் ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. இதில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது என்பது குறித்து இந்த காணொலியில் விரைவாக நாங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு தெரியும், இஷாரா செவந்தி நீர்கொழும்பைச் சேர்ந்த பெண் இன்று வரை தலைமறைவாகி இருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையை அடுத்து கணேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்ற பிரதான துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டார் புத்தளம் பகுதியில் வைத்து. இப்பொழுது அவரிடம் ஏராளமான விசாரணைகள் மேற்கொண்டு வரும் நிலையில் பல திடுக்கிடும் உண்மை சம்பவங்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. இந்த ஒப்பந்தத்தை, அதாவது இந்த கான்ட்ராக்டை கொடுத்தது யார், எவ்வளவு பணத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் நாங்கள் கடந்த நாட்களிலே காணொலிகளில் பார்த்து விட்டோம். அதனூடாக அவருடைய வாட்ஸ்அப் உரையாடல்கள் குறித்தும் எங்களுடைய tamilwin மற்றும் lankasri தளங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது எப்படி இருக்க தொடர்ச்சியாக அவருக்கும் மீதான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அவருக்கும் இந்த காதில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக அவருடைய வழக்கறிஞர் தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரதான துப்பாக்கிதாரிக்கு இப்பொழுது காதில் ஒரு காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காயத்துக்கு சிகிச்சை பெற வேண்டும் என்று நீதிமன்றத்திலே அனுமதி கோரப்பட்டிருப்பதாக ஒரு சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. இது இப்படி இருக்க இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் எடுத்துக்கொண்டு பார்க்கும் போது நேற்றைய தினம் முக்கியமான ஒரு அறிவித்தல் பாதுகாப்பு செயலாளரினால் வெளியிடப்பட்டது. அது என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற அனைத்து இராணுவ வீரர்களையும், அதாவது முன்பு இராணுவத்தில் இருந்த சிப்பாய்கள் அனைவரையும் கைது செய்யுமாறு அதிரடியாக உடனடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற இன்று வெவ்வேறு செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றவர்கள் அல்லது சாமானியர்களாக வாழ்ந்து வருகின்ற அனைவருமே அச்சத்தில் உறைந்து போயிருப்பார்கள். காரணம், அவர்களுக்கு எதிராக ஒரு முக்கியமான உத்தரவாக இருக்கின்றதாக இப்பொழுது அனைவருமே இந்த இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற அனைவரும் தேடப்பட்டு வருகின்றார்கள். கைதுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக எங்களுக்கு அறிய கிடைத்தது. இவ்வாறான ஒரு உத்தரவு பிறப்பிக்க என்ன காரணம் எங்களுக்கு தெரியும். இலங்கை என்றாலே இலங்கை இராணுவத்திற்கு நிறைய சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும். காரணம், இலங்கை இராணுவம் யுத்தத்தை முடித்ததிலிருந்தே இலங்கை இராணுவத்தினர் கவனிக்கப்படுவது வேறு விதமாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு ஒரு சிறப்பு சலுகைகள் தொடர்ச்சியாக இருக்கும். ஆனால் இப்பொழுது இந்த அனுர் அரசாங்கத்தின் கீழே இந்த மாதிரியான ஒரு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இது மாத்திரமல்ல, இதற்கு முன்பதாக இராணுவ வீரர்களுடைய அதாவது மேஜர் நிலையில் இருப்பவர்களுக்கு கீழே இருக்கின்ற அனைத்து இராணுவ சிப்பாய்களுடைய கடவுச்சீட்டுக்கள் தளபதிகளிடம் கையளிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதனை அடுத்து நேற்றைய தினம் இந்த உத்தரவு இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இராணுவத்தில் இருப்பவர்களே இப்பொழுது நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்பட்டு வருகின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் இருக்கின்றது. காரணம் இல்லாமல் இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்படவில்லை. என்ன என்று பார்த்தால், இப்பொழுது நாட்டில் இடம்பெற்று வருகின்ற தொடர்ந்து இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு பின்னணியிலே பிரதான துப்பாக்கிதாரிகளாக செயற்பட்டிருப்பவர்கள் ஒன்று இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்றவர்கள் அல்லது இராணுவத்தில் சேவையில் இருப்பவர்கள் அல்லது போலீஸ் கான்ஸ்டபிளாக இருப்பவர்கள், போலீஸில் இருந்து பதவி விலகியவர்கள், முன்னாள் கடமையில் இருந்தவர்கள், இவ்வாறானவர்கள் தான் இந்த துப்பாக்கியை ஏந்தி பிரதான துப்பாக்கிதாரியாக செயற்பட்டு பல பேரை கொலை செய்திருக்கிறார்கள். கொலை செய்யப்பட்டவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல, அவர்களும் பல்வேறு குற்றச் செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள். பாதாள உலக நடவடிக்கைகளுக்குள் மூழ்கி அந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக இவ்வாறு கும்பல்களுக்கிடையே பழிக்கு பழி வாங்கும் ஒரு எண்ணமாக இந்த செயற்பாடுகள் அண்மை காலமாக இடம்பெற்று வந்ததை அடுத்து ஒரு ஆய்வு நடத்தப்படுகின்றது. இந்த பரிசோதனையிலே ஆய்விலே தெரிய வருகின்றது, இந்த அனைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னணியிலும் ஒரு இராணுவ வீரர் அல்லது ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் பிரதானமாக இருந்திருப்பது தெரிய வருகிறது. ஆனால் இவர்களுக்கு கட்டளை இடுவது, ஒப்பந்தங்களை வழங்குவது வெளிநாடுகளில் எங்களுக்கு தெரியும், துபாய், பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளில் இருந்து ஒளிந்திருந்து மறைந்திருந்து இந்த நாட்டிலே அவர்களுக்கு தேவையான போதைப் பொருள் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் நோக்கத்திலே அல்லது இந்த போதைப் பொருள் வர்த்தகத்துக்கு இடைஞ்சலாக இருப்பவர்களை பழிவாங்கும் நோக்கிலே இந்த துப்பாக்கி ஏந்தி கொலை செய்வதற்கு நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். அவ்வாறான செயற்பாடுகளுக்கு இந்த மாதிரியான இராணுவ வீரர்கள், போலீசார் பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்களும் கோடிக்கணக்கான லட்ச பாதாள உலக நடவடிக்கைகளுக்குள் மூழ்கி அந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக இவ்வாறு கும்பல்களுக்கிடையே பழிக்கு பழி வாங்கும் ஒரு எண்ணமாக இந்த செயற்பாடுகள் அண்மை காலமாக இடம்பெற்று வந்ததை அடுத்து ஒரு ஆய்வு நடத்தப்படுகின்றது. இந்த பரிசோதனையிலே ஆய்விலே தெரிய வருகின்றது, இந்த அனைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னணியிலும் ஒரு இராணுவ வீரர் அல்லது ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் பிரதானமாக இருந்திருப்பது தெரிய வருகிறது. ஆனால் இவர்களுக்கு கட்டளை இடுவது, ஒப்பந்தங்களை வழங்குவது வெளிநாடுகளில் எங்களுக்கு தெரியும், துபாய், பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளில் இருந்து ஒளிந்திருந்து மறைந்திருந்து இந்த நாட்டிலே அவர்களுக்கு தேவையான போதைப் பொருள் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் நோக்கத்திலே அல்லது இந்த போதைப் பொருள் வர்த்தகத்துக்கு இடைஞ்சலாக இருப்பவர்களை பழிவாங்கும் நோக்கிலே இந்த துப்பாக்கி ஏந்தி கொலை செய்வதற்கு நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். அவ்வாறான செயற்பாடுகளுக்கு இந்த மாதிரியான இராணுவ வீரர்கள், போலீசார் பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்களும் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பணங்களுக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை பொறுப்பெடுத்து செய்ய போயிட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு முன் கொடுத்து ஒன்று உயிரிழக்கிறார்கள் அல்லது போலீசில் மாட்டிக்கொள்கிறார்கள். இப்படித்தான் இடம்பெற்று வருகிறது. அப்படித்தான் 2025ஆம் ஆண்டு, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி இந்த வருடத்தில் இருந்து இதுவரையான காலப்பகுதியில் எத்தனை துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றது என்று உங்களுக்கு தெரியுமா? இதுவரை பாதாள உலக நடவடிக்கைகளுக்குள் மூழ்கி அந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக இவ்வாறு கும்பல்களுக்கிடையே பழிக்கு பழி வாங்கும் ஒரு எண்ணமாக இந்த செயற்பாடுகள் அண்மை காலமாக இடம்பெற்று வந்ததை அடுத்து ஒரு ஆய்வு நடத்தப்படுகின்றது. இந்த பரிசோதனையிலே ஆய்விலே தெரிய வருகின்றது, இந்த அனைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னணியிலும் ஒரு இராணுவ வீரர் அல்லது ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் பிரதானமாக இருந்திருப்பது தெரிய வருகின்றது. ஆனால் இவர்களுக்கு கட்டளை இடுவது, ஒப்பந்தங்களை வழங்குவது வெளிநாடுகளில் எங்களுக்கு தெரியும், துபாய், பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளில் இருந்து ஒளிந்திருந்து மறைந்திருந்து இந்த நாட்டிலே அவர்களுக்கு தேவையான போதைப் பொருள் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் நோக்கத்திலே அல்லது இந்த போதைப் பொருள் வர்த்தகத்துக்கு இடைஞ்சலாக இருப்பவர்களை பழிவாங்கும் நோக்கிலே இந்த துப்பாக்கி ஏந்தி கொலை செய்வதற்கு நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். அவ்வாறான செயற்பாடுகளுக்கு இந்த மாதிரியான இராணுவ வீரர்கள், போலீசார் பயன்படுத்தப்படுகிறார்கள். அவர்களும் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பணங்களுக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை பொறுப்பெடுத்து செய்ய போயிட்டு தான் நிறைய பிரச்சனைகளுக்கு முன் கொடுத்து ஒன்று உயிரிழக்கிறார்கள் அல்லது போலீசில் மாட்டிக்கொள்கிறார்கள். இப்படித்தான் இடம்பெற்று வருகின்றது. அப்படித்தான் 2025ஆம் ஆண்டு, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி இந்த வருடத்தில் இருந்து இதுவரையான காலப்பகுதியில் எத்தனை துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றது என்று உங்களுக்கு தெரியுமா? இதுவரை இலங்கையில், அதாவது 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்று வரை இலங்கையிலே 17 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. இதில் 11 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் திட்டமிடப்பட்ட பாதாள உலக நடவடிக்கைகள், செயற்பாடுகளுடைய தொடர்புடைய நேரடி தொடர்புடைய திட்டமிடப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவங்களாக பதிவாகி இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் கேட்பீர்கள், ஏனைய 6 துப்பாக்கிச் சூடுகள் எதை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்டது என்று. அவை வெவ்வேறு காரணங்களுக்காக நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காணி பிரச்சனை கூட துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருப்பது இந்த விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் போலீஸ் திணைக்களம் மிக நுட்பமாக மிக ஆழமாக ஆராய்வது இந்த திட்டமிடப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பின்னர் தான் இந்த போலீஸ் திணைக்களம் விசாரணைகளை விரிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் இலங்கையில் இந்த வருடம் ஜனவரி முதலிருந்து இன்றைய தினம் வரை இடம்பெற்ற 11 துப்பாக்கிச் சூடுகள் திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கின்றது. பாதாள உலக நடவடிக்கைகளில் அவர்களுடைய ஒப்பந்தங்களின் அடிப்படையில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவங்களில் 15 பேர், இந்த 11 துப்பாக்கிச் சூடு சம்பவங்களில் 15 பேர் இதுவரை பலியாகி இருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விடயம், இறுதியாக அண்மையில் நடைபெற்ற மித்தனிய துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கஜ்ஜா என்பவருடைய மகனும் மகளும் பலியானதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அவருடைய காணொளிகள் கூட சமூக வலைத்தளங்கள், அந்த சிறுமி, 6 வயது சிறுமி, அவருடைய இந்த கஜ்ஜா என்பவருடைய மகள் எதுவுமே அறிந்திருக்க மாட்டாள். துப்பாக்கி என்றால் என்ன என்பது கூட தெரியாது, விளையாட்டு துப்பாக்கி கூட கண்டிருப்பாளா என்று தெரியாது. ஆனால் அவளும் தந்தையினுடைய செயற்பாடுகளினால் தந்தை இலக்கு வைத்து துப்பாக்கி இந்த குழந்தைகள் பக்கம் திரும்பியது. இருவருமே பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். அவை இதுதான் மிகவும் பேசு பொருளானது. அதுக்கு அடுத்த நாள் தான் கணேமுல்ல சஞ்சீவவும் நீதிமன்றத்திலே கொலை செய்யப்படுகிறார். இவ்வாறான குற்றவாளிகளுக்கு மத்தியிலே, குற்றவாளிகள் கொல்லப்படும் நிலைக்கு மத்தியிலே அப்பாவி மக்கள், அதாவது அப்பாவி குழந்தைகளும் பலியாகி இருக்கின்றார்கள். இது குறிப்பிடத்தக்க வேண்டிய விடயமாக அவர்களையும் சேர்த்து இந்த 11 திட்டமிடப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மொத்தமாக 17 துப்பாக்கிச் சூடுகள் நான் சொன்னேன், திட்டமிடப்பட்ட அல்லது வெவ்வேறு சம்பவங்களோடு தொடர்புடைய மொத்தமாக இந்த வருடம் 17 துப்பாக்கிச் சூடுகளில் 17 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது போலீஸ் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையிலே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அப்பொழுது கேட்பீர்கள், 17 துப்பாக்கிச் சூட்டுகள் சம்பவங்கள் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது இந்த வருடம். அவை இதோடு எத்தனை பேர் கைதானார்கள் என்று நீங்கள் ஒரு கேள்வி எழுப்பலாமாம். அதற்கும் பதில் இருக்கின்றது. 46 பேர் இதுவரை இந்த 17 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள், விசாரணைக்கு தேவையானவர்கள், ஒத்துழைத்தவர்கள் அனைவருமே மொத்தமாக 46 பேர் கைதாகி இருக்கின்றார்கள். இந்த கணேமுல்ல சஞ்சீவவின் துப்பாக்கிச்சூடு, அதே போல் கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு சம்பவம் இறுதியாக நடந்தது. அதனோடு சம்பந்தப்பட்ட அனைவருமே மொத்தமாக இந்த வருடத்தில் பதிவான சம்பவங்கள் அடிப்படையில் 46 பேர் கைதாகி இருக்கிறார்கள். விசாரணைகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. இதனால் தான் இன்றைய தினம் நான் ஆரம்பத்தில் கூறியது போல தேடப்பட்டு வரும் இஷாரா செவந்தி கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்வதற்கு முழுமையாக ஒத்துழைத்த சட்டத்தரணி போல் வேடமடைந்து வந்த சட்ட புத்தகத்திற்குள்ளே துப்பாக்கியை மறைத்து வைத்து கொமாண்டோ சமிந்துவுக்கு நீதிமன்றத்திற்குள்ளே வைத்து கைமாத்தி இருக்கின்ற துப்பாக்கி ஒத்துழைத்த இஷாரா செவந்தி தேடப்பட்டு வருகின்றார். இப்பொழுது புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இஷாரா செவந்தி தன்னுடைய தோற்றத்தை முழுமையாக மாற்றிக்கொண்டு இலங்கையில் மறைந்திருப்பதாகத்தான் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஆகவே நேற்று தினம் திடீரென்று மத்துகம பகுதியிலே திடீரென்று சோதனைகள் பலப்படுத்தப்பட்டது. காரணம், ஒரு புலனாய்வு தகவல் கிடைத்திருக்கிறது, இஷாரா செவந்தி மத்துகம பகுதியில் மறைந்திருப்பதாகவே அங்கு செல்கின்ற வாகனங்கள், போகின்ற வாகனங்கள் அனைத்து முழுமையாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் இஷாரா செவந்தி கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தான் இன்றைய தினம் போலீஸ் திணைக்களம் மீண்டும் அறிவிப்பை வெளியிடுகின்றது. இஷாரா செவந்தியை பற்றி உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் போலீஸ் திணைக்களத்துக்கு அவரை பற்றிய தகவலை தெரிவித்தால் உங்களுக்கு 1 மில்லியன் 10 லட்சம் ரூபாய் பரிசு தருவதற்கு போலீஸ் திணைக்களம் தயாராக இருக்கின்றதாகவே இந்த குற்றவாளி இந்த குற்ற செயல்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இஷாரா செவந்தியை நீங்கள் எங்காவது கண்டால் கூறிவிட்டு 1 மில்லியனை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு அச்சம் இருக்கும், ஐயோ நான் கூறிவிட்டால் என்னுடைய பேர் அடிபட்டு இஷாரா செவந்தி நாட்கள் என்னை போட்டு விடுவார்கள் என்ற ஒரு அச்சம் பொதுவாக யாருக்கும் இருக்கும். ஆனால் போலீஸ் திணைக்களத்திடம் ஊடகவியலாளர்கள் நாங்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றோம். அவர்கள் கூறிய பதில், விபரம் தருபவர்களுடைய அனைத்து விவரங்களும் ரகசியமாக பேணி பாதுகாக்கப்படும், ஆகவே எந்த விடயமும் வெளியிடப்பட மாட்டாது என்ற ஒரு விடயத்தையும் போலீஸ் திணைக்களத்தின் சார்பிலே உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே விவரம் தெரிந்தால் சொல்லிவிட்டு 1 மில்லியன் பரிசை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று தான் எமக்கும் கூறக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த கடந்த காலங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம் நான் ஆரம்பத்தில் கூறினேன். இப்பொழுது இராணுவத்திலிருந்து தப்பியோடிய அனைவரையும் கைது செய்ய உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஏன் இந்த உத்தரவு என்று நான் ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கான ஒரு விசாரணைகள் இடம்பெற்றது. ஒவ்வொரு விசாரணைக்கு பின்னாலும் ஒவ்வொரு இராணுவ சிப்பாய் இருந்திருப்பது, போலீஸ் கான்ஸ்டபிளுடைய ஒத்துழைப்பு இருந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமே ஆனால் நாங்கள் முதலிருந்து பார்க்கலாம் எதனோடு எந்தெந்த போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய கையிலே ஒரு ரிப்போர்ட் இருக்கிறது. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் 2025 பிப்ரவரி 21ஆம் தேதி எங்களுக்கு தெரியும், எங்களுடைய காரியாலயம் அமைந்திருக்கின்ற ஒரு 500 மீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு இடத்தில் தான் கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் பிரதான துப்பாக்கிதாரி இராணுவத்திலிருந்து 2015ஆம் ஆண்டு விலகிய தப்பியோடிய நபர் என்று சொல்லப்படுகின்றது. அதனை அடுத்து 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை சம்பந்தமானது. அதில் செயற்பட்ட பிரதான துப்பாக்கிதாரி கொமாண்டோ சமிந்து முன்னாள் கொமாண்டோ படையணியின் ஒரு சிப்பாய் என்பது தெரிய வந்திருக்கின்றது விசாரணைகளில். அதே போலத்தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு இந்த ஒத்துழைப்பு வழங்கியவர்களில் 2 போலீஸ் கான்ஸ்டபிளும் உள்ளடங்கினர். எங்களுக்கு தெரியும், இஷாரா செவந்திக்கு தொடர்ச்சியாக தொடர்பில் இருந்த ஒருவர் தான் நீர்கொழும்பில் இருக்கின்ற போலீஸ் திணைக்களத்தின் கான்ஸ்டபிள். அதே போலதான் மற்றும் ஒருவர் அத்துருகிரிய போலீஸ் திணைக்களத்தில் போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கிறவர்கள். ஆகவே இவர்களும் போலீஸ் இராணுவத்தோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதை அடுத்து நாங்கள் பார்த்தோமேயானால் 2025 2 18ஆம் தேதி மித்தனியில் நான் ஆரம்பித்து கூறினேன். மித்தனியில் கச்சா என்பவருடைய கொலையின் பின்னணியில் பிரதான துப்பாக்கிதாரியாக செயற்பட்டவர் இராணுவ வீரர் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதே போல இந்த இராணுவ வீரர் முதல் நாள் எங்கு தங்க வைக்கப்பட்டார் என்றால் ஒரு போலீஸ் அதிகாரியினுடைய வீட்டில் தங்க வைக்கப்பட்டார். ஆகவே அவரும் இதில் தொடர்பட்டிருக்கின்றார். போலீஸ் அதிகாரியும் முன்னாள் இராணுவ வீரரும் இருவருமே கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதை அடுத்து பார்த்தோமேயானால் 2025 2 8ஆம் தேதி கல்கிஸ்ஸ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை எடுத்து பார்த்தால் அதில் பிரதான துப்பாக்கிதாரியாக செயற்பட்டிருப்பவர் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் T56 துப்பாக்கி பயன்படுத்தி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதே போல் கல்கிஸ்ஸ போலீஸ் நிலையத்தில் மற்றும் ஒரு செய்தி பதிவானது. கல்கிஸ்ஸ போலீஸ் நிலையத்திலிருந்து T56 ரக துப்பாக்கியுடன் தலைமறைவாகிய ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன். அவருக்கு பதிலாக அவருடைய தாய் தந்தையரை போலீஸ் திணைக்களம் கைது செய்தது. அவை இதன் பின்னணியில் இவருக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாக மற்றும் ஒரு கான்ஸ்டபிளும் கைது செய்யப்பட்டார். ஆகவே இந்த விசாரணைகளிலே இவர்களுடைய விடயங்களும் அம்பலமாக இருக்கின்றது. அதே போலதான் 2025 ஜனவரி 19ஆம் தேதி கல்கிஸ்ஸ சிரிபால மாவட்டத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பிரதான துப்பாக்கிதாரி இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தாக 2024 7ஆம் மாதம் 8ஆம் தேதி இடம்பெற்ற அத்துருகிரிய பகுதியில் இடம்பெற்ற கிளப் வசந்தங்கள் தெரியும், அதுவும் பெரிதாக பேசப்பட்ட ஒரு விடயம். டிராமாட்டிக் என்றே சொல்லலாம். காரணம், திட்டமிடப்பட்ட வகையில் ஒரு டாட்டூ ஷாப் ஓப்பனிங்குக்காக ஆரம்பிப்பதற்காக திறந்து வைப்பதற்காக கிளப் வசந்த அவருடைய துணைவியார் அதே போல் மற்றும் இலங்கையின் ஒரு பாடகி அவருடைய கணவர் வரவழைக்கப்பட்டு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிற நிலையிலே வெளியிருந்து இருவர் வந்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்கிறார்கள். அந்த நாட்களில் அது பெரிதாக பேசப்பட்டது. மிகவும் அதிர்ச்சி ஏற்படுத்திய ஒரு செய்தியாக இருந்தது கிளப் வசந்த கொல்லப்பட்ட விடயம். அதில் பிரதான துப்பாக்கிதாரியாக செயற்பட்ட நபரும் இராணுவத்திலிருந்து முன்னாள் சிப்பாய் என்பது தெரிய வந்தது. அந்த விசாரணைகளில் அவருடைய பேர் சண்டி என்ற பெயரிலே பாத்தாள உலக செயற்பாடுகளில் ஈடுபட்ட சண்டி தான் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதை அடுத்து பார்த்தோமேனால் 2024 ஜனவரி 22ஆம் தேதி பெலியத்த நெடுஞ்சாலையில் வைத்து 5 பேரை கொன்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் பிரதான துப்பாக்கிதாரி ஓய்வு பெற்ற கடற்படை சேர்ந்த சிப்பாய் என்பது அந்த விசாரணைகளில் தெரிய வந்தது. அதை அடுத்து இந்த கொலையை திட்டமிட்டு ஒழுங்கு செய்த, அதாவது இலங்கையிலே இதற்கான ஃபுல் பிளானையும் போட்ட நபர் யார் என்று பார்த்தால் இராணுவத்திலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட மேஜர் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்பவத்தில் பயன்படுத்த துப்பாக்கியை வைத்திருந்ததாக முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவரும் இந்த சம்பவத்தோடு தொடர்பட்டு கைது செய்யப்பட்டார், விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அதை அடுத்து பார்த்தோமேயானால் 2024 மார்ச் 9ஆம் தேதி ஜாயில பகுதியில் வைத்து இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது இராணுவத்தினர் தப்பியோடிய ஒருவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அதே போலதான் 2024 ஏப்ரல் 7ஆம் தேதி ஒரண மாலோஸ் எல பகுதியில் நடத்தப்பட்ட இரட்டை கொலை துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது விமானப்படையில் சேவையாற்றிய கோப்ரல் ஒருவர் என்பது அந்த விசாரணைகளில் தெரிய வந்தது. அதே போலதான் 2023 செப்டம்பர் CID விசாரணையில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த குற்றவாளியான அரக்கட்டா எனப்படும் நதுல் சிந்தக்கவை தப்பிக்க வைக்க திட்டம் போட்டது, ஒத்துழைப்பு வழங்கியது போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் என்பது தெரிய வந்தது. அதாவது தெரியும், ஒரு மிட்டாய் இனிப்பு முட்டாயில் ஒரு மயக்க மாத்திரையோ கலந்து கொடுத்து அவர்கள் உண்ணச் செய்து அங்கு ஒரு அமைதியின்மை ஏற்பட்ட அந்த திட்டத்தை பயன்படுத்தி அறக்கட்டாவை அங்கு தப்பிக்க வைக்க ஒரு பாரிய திட்டம் இடப்பட்டது அன்று பெரிதாக பேசப்பட்டதாகவே பாருங்கள். இப்பொழுது இத்தனை நடந்திருக்கின்றது, இத்தனை துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பின்னாலும் இருந்திருப்பவர்கள் யார் என்பதை இப்பொழுது இந்த அறிக்கையிலே திட்ட தெளிவாக விளங்குகின்றது. ஒன்று, இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் அல்லது போலீஸ் கான்ஸ்டபிளாக இருப்பவர்கள், விமானப்படையில் இருப்பவர்கள், இப்படியாக இந்த ஆயுத பயிற்சியை சட்ட ரீதியாக முழுமையாக பெற்றவர்கள், அதில் தப்பியோடியவர்கள் தான் இன்று இந்த பிரதான குற்றச்செயல்கள் அனைத்துக்கும் பிரதானமாக இருந்து செயற்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு இந்த ஒப்பந்தங்களை கொடுப்பவர்களோ இலங்கையில் பிரபல தாதாக்கள், அதாவது பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள், வெளிநாடுகளில் பதுங்கியிருப்பவர்கள் தான் இந்த ஒப்பந்தங்களை இவர்களுக்கு வழங்கி இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள செய்திருப்பது இந்த போலீஸ் திணைக்களத்தின் அறிக்கையிலே எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இன்றைய தினம் மற்றொரு செய்தி பதிவானது. மிக முக்கியமான ஒரு புலனாய்வு துறையினருக்கு கிடைத்திருக்கின்ற செய்தி தகவல் என்னவென்று பார்த்தால், இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், தற்போதைய ஜனாதிபதி மக்கள் மத்தியிலே சென்று நிறைய கலந்துரையாடல்களை மேற்கொள்வார். மக்கள் கூட்டங்களுக்கு சென்றால் நிச்சயமாக மக்கள் மத்தியிலே சென்று அவர் அவர்களோடு மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிரித்த வண்ணம் உரையாடி வருவார். ஆனால் அந்த செயற்பாடுகளுக்கு தற்பொழுது ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாக புலனாய்வு தகவல்கள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் ஒரு செய்தி வெளியானது. அதே மாத்திரமல்ல, பார்லமெண்ட் உறுப்பினர்கள் தாங்கள் இப்பொழுது பாதுகாப்பை கோரி இருக்கின்றார்கள். நீங்கள் தெரியும், பார்லமெண்ட் உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக பார்லமெண்டத்திலே தனக்கான பாதுகாப்பை, அதாவது வெளியே செல்லும் போதும் சரி, அவருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு, அவர்களுக்கு பாதுகாப்புகளை பலப்படுத்துமாறு தொடர்ச்சியாக கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் நாமல் ராஜபக்சவுக்கும் ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாக, மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக சாகர காரியவசம் ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார்.
නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට විරුද්ධව විශාල කුමන්ත්‍රණයක් ආණ්ඩුවේම ඇතැම් පාර්ශ්ව විසින් දියත් කරන බව අපිට සාක්ෂි සාධක සහිතව දැන් ඔප්පු වෙමින් පවතිනවා. මං මේ පොඩි ප්‍රකාශයක් රජයේ ජනතා විමුක්ති පෙරමුණේ මන්ත්‍රීවරයෙක් විසින් කරපු ප්‍රකාශයක් මං ඔබට ඉදිරිපත් කරන්නම්. මේ ප්‍රකාශය
නාමල් මහත්තයා ගමට නෙවෙයි යන්න වෙන්නේ, වලට යන්න වෙන්නේ හෙට අනිද්දා වෙනකොට.
නාමල් මහත්තයා හෙට අනිද්දා වෙනකොට වලට යවනවා කියලා ප්‍රකාශයක් කරනවා. මේ කරන්නේ මරණ තර්ජනයක්. අපි හෙට අනිද්දා වෙනකොට නාමල් රාජපක්ෂව ඝාතනය කරනවා කියන කාරණේ තමයි මේ නොකිය කියන්නේ.
ஆகவே அவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று அவருடைய தரப்பிலிருந்து கூறப்படுகின்றது. இப்படி இருக்க ஜனாதிபதி உட்பட பார்லிமெண்ட் உறுப்பினர் உட்பட அனைவருடைய அரசாங்க தரப்பாக இருக்கலாம், எதிர்த்தரப்பாக இருக்கலாம், அனைவருடைய பாதுகாப்பும் இப்பொழுது கேள்விக்குறியாக இருந்து பொதுவாக சொல்லப்படுகின்றது. அதில் எவ்வளவு உண்மை எவ்வளவு பொய் என்பது நம்மளால் உறுதியாக கூற முடியாது. காரணம், முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டால் மாத்திரமே இதில் இருக்கின்ற உண்மை தன்மை என்ன என்பது குறித்து எங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போலதான் இன்று மற்றும் ஒரு தகவல் பதிவானது, அதாவது ராஜபக்ஷ தரப்பிலிருந்து ஒரு விடயம் எங்களுக்கு தெரியும். ராஜபக்சருடைய சட்டத்தரணி ஒருவர் தான் தொடர்ச்சியாக ஊடகங்களுக்கு அவர்கள் பக்க கருத்துக்களை தெரிவிப்பார்கள். இன்றைய தினம் இப்பொழுது இடம்பெறுகின்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களை அடிப்படையாக வைத்து நாட்டில் பாதுகாப்பு அமைச்சுக்கு இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியவில்லை என்றால் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாப்பு செயலாளராக நியமியுங்கள், அப்பொழுது இதைவிட சிறப்பாக பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோட்டாபய ராஜபக்ச தயாராக இருக்கின்றார் என்று ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார்.
වහාම ඔය පුටු වලින් අයින් වෙන්න. රටේ ආරක්ෂක ඇමතිකම් බාර දෙන්න ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාට. මාසෙකට බාර දෙන්නකෝ. මේ සියලු ප්‍රශ්න ටික එතුමා විසඳලා පෙන්නයි. මොකද පරිණත නායකත්වය සහ එතුමාට තියෙන ආරක්ෂක ලේකම්වරයා විදියට දක්ෂ ලෙස මේ රටේ ජාතික ආරක්ෂාව තහවුරු කරපු නායකයෙක් කෙන්ද්‍රී ගන්න එපා. තමන්ට බැරි නම් වැඩේ ලැජ්ජ නැතුව ගිහිල්ලා ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාට බාර දෙන්නකෝ.
ஜனாதிபதியாக செயற்பட்ட கோட்டாபய ராஜபக்சவுக்கு 2 வருடங்களில் மக்கள் என்ன மாதிரியான பதிலை வழங்கினார்கள் என்று நாங்கள் அனைவருமே பார்த்திருக்கின்றோம், வரலாற்றில் தெரிந்திருக்கின்றோம். ஆகவே மீண்டும் அவரை இந்த பாதுகாப்பு செயலாளர் பதவிக்கு வரவைப்பது, வரவழைப்பது, அவருக்கு பதவி வழங்குவல் என்று கூறுவது எந்த அளவு சாத்தியம் என்பது கூற முடியாது. இது எப்படி இருப்பினும் எதிர்த்தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக இப்பொழுது நாமல் ராஜபக்ச கூட கூறியிருந்தார், நாங்கள் எந்த நேரத்திலும் அந்த ஆட்சியை அதிகாரத்தை செயற்படுத்த பொறுப்பேற்க தயாராக இருக்கின்றோம் என்றெல்லாம் இந்த தேசிய பாதுகாப்பு விடயத்தை பிரதானமாக வைத்து பலரும் பலவிதமாக பேசியிருந்தார்கள். எது எப்படி இருப்பினும் இப்பொழுது தெரியும், பெரும்பான்மையில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது, 3ல் 2 பாராளுமன்றத்தில் இருக்கின்றது, மக்களுடைய பெரும்பான்மையான வாக்குகளோடு இப்பொழுது ஆட்சி அமைத்து நடத்தி கொண்டு அடுத்த 5 வருடங்களுக்கு இந்த அரசாங்கம் தான் செயற்படுத்த போகின்றது. இந்த விமர்சனங்கள், இந்த கருத்துக்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன மாதிரியான பதிலை வழங்கப் போகின்றது, இந்த பிரச்சனைகளை தீர்க்குமா, முழுமையாக தீர்த்து ஒரு பாதுகாப்பு பொதுமக்களுக்கும் சரி, பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கும் சரி, அனைவருக்குமாக நாட்டு மக்கள் மொத்த மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுமா என்றுதான் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று. ஆனால் அரசாங்கம் இன்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பிலே அமைச்சர் நளின ஜயதிஸ்ஸ சொல்கின்றார், இந்த விடயங்களை நேர்த்தியாக இந்த இடத்தில் முடிக்கலாம் அல்லது இதன் பிரதான சூத்திரதார் இவர் தான் என்று கூற முடியாது என்று கூறிவிட்டார். காரணம், இது இந்த பாத்தாள உலக செயற்பாடுகள் குழுக்களுக்கு இடையில் நடக்கின்ற ஒவ்வொரு குழுவுக்கும் எடுக்கின்ற இந்த முரண்பாடுகள் தான் இதற்கு பிரதானமாக இருக்கின்றது. இதை செயற்படுத்துபவர்கள் வெளிநாடுகளில் பதுங்கி இருக்கின்றார்கள், நடத்துபவர்கள் திட்டமிட்டு நடத்துபவர்கள் இங்கே உள்நாட்டில் இருக்கிறார்கள். ஆகவே இதை முடிக்க முடியாத ஒரு நிலையில் அரசு இருப்பதாகவும் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். இது எப்படி இருப்பினும் அனைத்து பக்கத்திலும் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படும் என்று ஒரு உத்தரவாதத்தினை கொடுத்திருக்கிறார். ஆனால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது. காரணம், இது பாதாள உலக நடவடிக்கைகளினூடாக செயற்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்கொருவர் அடித்துக்கொண்டு துப்பாக்கிச்சூடு நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இதில் தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லை என்று ஒரு உத்தரவாதத்தினை வழங்கியிருக்கிறார் அமைச்சர் நலிந்த ஜாதிச. இது இப்படி இருக்கும் நிலைத்தான் இன்னும் பல அப்டேட்டுகள் தொடர்ச்சியாக கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று குறிப்பிடத்தக்க வேண்டிய விடயமாக இவை மாத்திரம்தான் இருக்கின்றது. மேலும் பல தகவல்கள் கிடைத்தால் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களை தெளிவுபடுத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் lankasri செய்திகளோடு இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நானும் விடைபெறுகின்றேன். ஒளிப்பதிவாளர் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.